இன்றைக்கி நம்ம வந்து கிச்சன் டிப்பு பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப் உங்களோட இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஹெல்த்தி டிப் ஒன்று பார்க்க போகிறோம். வெற்றிலையில் இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு வீடியோவில் இருக்குது. பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Welcome back. நம்மளுக்கு வந்து Thosai வந்து இந்த மாதிரி தோசைக்கல் புகஞ்சு அப்படியே வச்சுட்டு நம்ம காலைல Thosai ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து Thosai வந்து கண்டிப்பாக ஒட்டும். அதை நம்ம கழுவிட்டு எண்ணெய் தடவி வச்சிடணும், நான்ஸ்டிக்காக இருந்தாலும். அப்போ நம்ம காலைல ஈஸியாகவே நம்ம Thosai ஊற்றிக்கிறலாம். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து மாவு ரொம்ப ஜில்லுன்னு இருந்தால் நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டும். இந்த மாதிரிலாம் ஒட்டும் போது நம்மளுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அதுக்கு நீங்கள் எப்போவுமே வீட்டில் வந்து 2 தோசைக்கல் வச்சுக்கிறணும். ஓகே, திடீர்னு நம்ம சப்பாத்தி செஞ்சுருவோம், திடீர்னு ப்ரெட்டை சூடு பண்ணிடுவோம், என்ன செஞ்சாலும் சில நேரம் தோசைக்கல் ஒட்டிடுது. அதனால் பழைய சட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒட்டுது. அதுக்கு நம்ம வந்து ஒரு 3 மாதிரியான டிப்பு பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு டிப்பு பாருங்கள். கொஞ்சமாக புளி எடுத்து ஒரு காட்டன் துணியில் நல்லா முடிச்சு போட்டு வச்சுக்கிறோங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றிக்கிறலாம், இல்லை 2 வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து நீங்கள் இதை மாற்றிக்கிறங்க. ஓகேயா, யூஸ் பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க, வெளியில் திறந்தே போட்டுறாதீங்க. கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கிறோங்க. எண்ணெயில் வந்து அந்த புளியை, அந்த துணியில் புளி இருக்குல்ல, அந்த உருண்டை, அதை வந்து நல்லா தோசைக்கல்ல நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் லேசான சூடில் வச்சு நல்லா ஃபுல்லாக எல்லா இடமும் நல்லா தேய்ங்க. 2-3 தடவை தொட்டு தொட்டு நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் Thosai ஊற்றுனீங்கனாலே உங்களுக்கு அருமையாக வரும். இல்லை இதுக்கு உங்களுக்கு வரலை அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு டிப்பும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு இது செஞ்சாலே போதும், அருமையாக வந்துடும். ஆனால் ஒரு சில நேரத்தில் இதுவும் நம்மளுக்கு வராது, இதுவும் நம்மளை கழுத்தாக இருக்கும். நம்ம காலை நேரத்தில் ஓவராக டென்ஷன் கொடுக்கும் இந்த பிரச்சனைகள்லாம். ஒரு சில தோசைகளுக்கு நீங்கள் புளியை வச்சு தொடச்சி நீங்கள் வந்து Thosai ஊற்றினாலே உங்களுக்கு வந்துடும். அதுவும் வரல அப்படின்னா நல்லா ஐஸ் கட்டியை வச்சு நல்லா அப்படி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் அப்படியே தொடச்சி விட்ருங்க. ஐஸ் கட்டி இல்லைன்னா தண்ணியை தொளிச்சு விட்டு தொடச்சி விட்டுட்டு Thosai ஊற்றுங்க. அதுவும் வரலைன்னா வெங்காயம், இதுதான் கடைசி ஸ்டெப்பு. வெங்காயத்தை நல்லா ஒரு முள்ளுக்கரண்டியை வச்சு குத்திக்கிட்டு எண்ணெயில் தொட்டு நல்லா எல்லா இடம் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிருங்க. தேய்ச்சி விட்டு Thosai ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அருமையாக வரும். அவ்வளோதான், நம்ம இவ்வளோ தான் செய்வோம். இதுக்கப்புறமும் உங்களுக்கு வரலை அப்படின்னா ஒரு முட்டையை பொரிச்சு பாருங்கள். ஓகே, அது வந்து பழைய டிப்பு. அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் முட்டையை தான் பொரிப்பாங்க Thosai வரலை அப்படின்னா. இந்த டிப்லாம் இப்போ தான் நம்மளுக்கு தெரியுது. அப்போ வந்து எங்கள் அம்மாலாம் என்ன செய்வாங்க, Thosai வரலைன்னா டக்குன்னு முட்டையை பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் தோசையை ஊற்றுவாங்க. இந்த மாதிரி நல்லா தடவிடுங்க. நல்லா எல்லா இடம் படுற மாதிரி நல்லா தடவிட்டு தோசையை ஊற்றுங்க. உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு வரும். அதே மாதிரி நம்ம கல் வந்து நம்மளுக்கு ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்துச்சுன்னா லேசாக தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசையை ஊற்றணும். ஓகேயா, நம்ம அடுப்பை வந்து இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி பீயும்ல, அது ஒரு டென்ஷன் தானே. நம்ம நல்லா வலு வலு வலுன்னு தோசையை ஊற்றி நீங்கள் நல்லா வலு வலு வலுன்னு நல்லா சூப்பராக எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நீங்கள் அருமையாக தோசையை எடுத்துடலாம். தண்ணி வச்சுக்கிறணும், அப்புறம் எண்ணெய் வச்சுக்கிறணும். எப்போவுமே Thosai ஊற்றும் போது ஒரு மங்கில் வந்து ஒரு கப்பில் வந்து எண்ணெயை வச்சுக்கிறணும், ஒரு கப்பில் வந்து தண்ணியை வச்சுக்கணும். தண்ணி எதுக்குன்னா நம்ம சில நேரம் Thosai ஊற்றும் போது தோசைக்கல் ஹீட்டாக இருக்கும், நம்ம அடுப்பை குறைக்க மறந்துடுவோம். கடகடன்னு ஊற்ற போகும்போது நம்மளுக்கு அது ஒரு டென்ஷன் ஆகும். அந்த டென்ஷன் தவிர்க்கிறதுக்கு தண்ணி அப்படி தெளிச்சு விட்டு நீங்கள் Thosai ஊற்றுனீங்கன்னா வலுவலுன்னு கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் ஊற்றலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு எந்த டிப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, நீங்கள் என்ன இந்த டிப்பில் செய்வீங்க அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கு தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி பழைய தோசைக்கல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இன்னொரு புது தோசைக்கல்னு வச்சுக்கிறோங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். தோசைக்கு கண்டிப்பாக 2 தோசைக்கல்ல வச்சுக்கிறோங்க. இப்படி தோசைக்கல்லை விட்டு வராமல் இருந்தாங்க. இப்போ பாருங்கள் எப்படி ஒரு வலுவலுண்டு வந்துருச்சுன்னு பாருங்கள். இது கழுவுறது கூட உங்களுக்கு ஒட்டிக்கிருச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் ஊறின பிறகு கழுவிக்கிறேங்க. அப்புறம் மறு தோசைக்கு நம்மளுக்கு ரொம்ப கல் வந்து ரொம்ப சூடாக இருந்தால் நம்மளுக்கு தெரியுமில்ல. அப்போ லேசாக அப்படி தண்ணியை தெளிச்சு விட்டு நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு Thosai மாவு வந்து இழுக்கும் போது அப்படியே வட்டமாக போடும்போது உங்களுக்கு நல்லா வலுவலுவலுன்னு நல்லா வரும். பிஞ்சிரும், திட்டு திட்டாக நின்றும் அப்படிங்கிற ஒரு இது இல்லை. ரொம்ப சுட சுட இருந்தால் நம்மளுக்கு நடு நடுக்கு பிய்யுமில்ல, அது நம்ம எல்லாருக்குமே தெரியுமில்ல. அவ்வளோதான். அப்புறம் அடுப்பை லேசாக ஏற்றி விடுங்க. ஏற்றி விட்டு இன்றைக்கி நான் முட்டை Thosai போட போகிறேன். இதில் முட்டையில் வந்து முட்டையை நீங்கள் அடிக்கும்போது கொஞ்சம் ஒரு பிஞ்சு மிளகுத்தூளை போட்டு நல்லா அடித்து விட்டு Thosai போடுங்க. நல்லா செமிமான சக்தி இது. மிளகு போட்டோம் அப்படின்னா நெஞ்சை கரிக்காது, அதனால் இப்படி போட்டுக்கிறோங்க. ரெண்டாவது முட்டை வந்து வாயு தானே, இதை தவிர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி அப்புறம் என்ன செய்யுங்க, ஊற்றி விட்டு ஒரே இடத்துல அந்த முட்டை இருக்காமல் அந்த Thosai ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. இதில் நீங்கள் கொஞ்சமாக சீனி கூட தூவி விட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தோசைக்கல் பிரச்சனை இல்லை, நம்ம வாடகை விறு விறு விறுவிறுன்னு தோசையை சுட்டு கொடுத்துடலாம். அவங்களும் கடை கடன்னு சாப்பிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப பேருக்கு இந்த டிப்பு தெரியும், தெரியாதவங்க இதை பார்த்து கற்றுக்குறங்க. ஓகே, இப்போ வாங்க அடுத்த டிப்புல போகலாம். இப்போ நீங்கள் கிறிஸ்பியாக கோழி பொரிக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் அருமையாக கிறிஸ்பியாக ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் வந்து கோழி பொரிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுக்கிறோங்க. இல்லைண்டா இஞ்சி தூள் பூண்டு தூளை போடுங்க. அதுக்கப்புறம் சோள மாவு சின்ன ஸ்பூன் அளவுக்கு 2 ஸ்பூன் போடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 5 துண்டு கோழி பொரிக்கத்தான், 5-6 துண்டு கோழி பொரிக்கத்தான் நம்ம இந்த மசாலா செய்கிறோம். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, சோள மாவு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, மிளகா சில்லி பவுடர் கொஞ்சோண்டு, அவ்வளோதான். இதை போட்டு நல்லா அப்படி பிரட்டி ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு ஊறினாலே போதும். ஓகே, இதில் வேறு நீங்கள் எதுவுமே போட வேணாம். இதில் நீங்கள் வேண்டாம் எள், வெள்ளை எள் இல்லை கருப்பு எள் இருந்தால் மேலே அப்படியே தூவி விட்டிங்கன்னா அது மேலே அப்படியே அழகாக அப்படியே ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கரலாம். இது கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு ஊறட்டும். ஊறின பிறகு இதில் என்ன செய்யும், கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் போட்டு விடுங்க. போட்டு விட்டு நல்லா பொரித்து அள்ளி அள்ளி வைங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாவே இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டேருந்தா உங்களுக்கு வந்து சிக்கன் 65 தூள் இல்லைண்டா கூட நீங்கள் இப்படி வச்சு செஞ்சுக்கலாம். நம்ம சோள மாவு போடுறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம், அவ்வளோதானே. இந்த மாதிரி பொரிச்சுக்கிறலாம். ஓகே, அரை மணி நேரம் சென்று பொரிச்சுக்கிறோங்க.
டிப் நம்பர் 6. வந்து இன்றைக்கி வெத்தலை. இது வந்து நெஞ்சு சளி, இழப்பு, இழுக்கிறது, இழுக்குமே இழுவைன்னு சொல்லுவோம், இழுலா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு மாதிரி இழப்புக்காரங்களுக்கு ஒரு மாதிரி இழுக்கும், பேசையில் அப்படியே இழுத்துக்கிட்டு போகும். அதெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்புக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் மாத்திரை எடுத்தாலும் இந்த இதை நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து 3 நாளைக்கு சாப்பிட்டாலே உங்களுக்கு கண்டிப்பாக சரியாயிரும். உங்களுக்கு நுரையீரலில் தேங்கி நிற்கிற சளி, நெஞ்சு சளி, சளியினால் வரக்கூடிய இழப்புகள் எல்லாமே சரியாயிரும் இந்த மருத்துவ குறிப்பில். வந்து வீட்டுக்கு வந்து மணி பிளான்ட் வளர்க்குறத விட இந்த மாதிரி வெத்தலை கொடி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சின்ன ஜாடியாக இருந்தாலும் வளர்த்தோம்னா ரொம்ப நல்லது. நான் வேறு ஒரு இதுக்காண்டி கொஞ்சம் நிறையா வெத்தலை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு தேவை வந்து ஒரு வெத்தலை. இந்த மாதிரி 3 நாளைக்கு வேணும். என்ன டைம் வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்றதுக்கு 2 மணி நேரம் முன்னாடி சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிட்ட பிறகு 2 மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை இந்த வெத்தலையை எடுங்க. வெத்தலையை எடுத்து நல்லா கழுவிட்டு காம்பை கிள்ளிடுங்க. கிள்ளிட்டு 2 மிளகு, 1 கிராம்பு, ஒரு கா ஸ்பூன் அளவுக்கு தேன் வேணும். இந்த மிளகுக்கு மேலே இருக்கிற மிளகு மாதிரி இருக்குது பாருங்கள், அதை மட்டும் எடுத்துருங்க, அது வேண்டாம். இது வந்து மிளகு வைக்கிறோம், அதனால் வந்து ஒரு 12 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க சாப்பிட்லாம், பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இந்த மிளகோட இதை வந்து ஒரு மிளகாக்கி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. ஓகேயா? இது வந்து நெஞ்சு சளி, இழப்பு, இழுக்குமே லிலா, அது எல்லாமே நல்லா கேட்கும். ஒரு கிராம்பு மேலே உள்ள அந்த மிளகு மாதிரி உள்ளதை எடுத்துகிட்டு 2 மிளகு, ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஒரிஜினல் தேன் ஊற்றி நல்லா மடித்து அந்த சாறை வந்து நல்லா தொண்டைக்குள்ள மெதுவாக இறக்கணும். இந்த மாதிரி 3 நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு நெஞ்சு சளி போயிடும், இழப்பு போயிடும். நீங்கள் வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டுலாம் இருக்குமே, நம்மளுக்கு ஒரு மாதிரி இழுவ மாதிரி இருக்கும் அந்த இழப்புனால, அதெல்லாம் உங்களுக்கு சரி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வாரத்தில் 2 நாளைக்கு சாப்பிடுங்க. அப்புறம் உங்களுக்கு நல்லா 70% குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாளைக்கு மறந்துடாமல் இதே மெடிசனை எடுக்கணும். நீங்கள் விட்டுறக்கூடாது. இழப்புக்காரவங்க, ஆஸ்மாக்காரவங்க விட்டுறக்கூடாது. இழுக்கும்ல, இழுவை இருக்கும், அவங்களாம் விட்டுறக்கூடாது. இழப்புனால ஒரு மாதிரியா இழுக்கும் தெரியுமா, அதெல்லாம் தவிர்த்து போயிடும். ஓகே, கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக அதை செஞ்சு பாருங்கள். நான் வந்து செஞ்சு பார்த்துட்டேன். நான் எனக்கு ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில இருந்தேன். எனக்கு இதை சாப்பிட்டு எவ்வளவோ தேவலை. என் வீட்டுக்காரவங்க தான் ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்துட்டு எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மருத்துவ குறிப்பை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா பயனாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோ கூட நீங்கள் ஷேர் பண்ண வேண்டாம். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். அந்த மருத்துவ குறிப்பை தைரியமாகவே சொல்லுங்கள், அவங்களுக்கும் சரியாக வரட்டும். நெக்ஸ்ட்டு பிறகு சந்திக்கலாம். Bye, see you.